ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் பறை அப்படிங்கிற அந்த சொல்லினை பல முறை பயன்படுத்தி இருக்கின்றாள். அதற்கு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, அதன் பொருளை ஏன் மறைத்து வைத்திருக்கின்றாள் என்பதையும் பார்க்க வேண்டியுள்ளது. அந்த பறையினுடைய உண்மை பொருள் என்ன, அதை ஏன் மறைத்து வைத்தாள் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பறை அப்படின்னு தமிழ்ல பார்க்கும்போது அதற்கு பொருள் அடிக்கக்கூடிய வாத்தியம், முரசு மாதிரியான ஒரு வாத்தியம் அப்படிங்கிறது தெரியுது. ஆனா ஆண்டாள் அந்த பொருளிலா பயன்படுத்தினால்னா இல்லை, வேற எதையோ கேட்கிறா, கேட்கறதுக்கு பறை அப்படின்னு அந்த இடத்துல சப்தத்தை பயன்படுத்தி இருக்கிறாள். திருப்பாவையிலேயே பறைன்றது பல தடவை பயன்படுத்தி இருக்கிறாள். ஆழ்வார்களும் பயன்படுத்தி இருக்கா. ஆண்டாளுடைய திருத்தந்தையாரும் ஓடுவார் விழுவார் உகந்தாளிப்பார் அப்படி அந்த பாசுரத்துல பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்னு, அந்த இடத்துல என்ன பல்பறை கொட்ட நின்னு முரசை தான் சொல்றார். ஆண்டாள் முதல் பாசுரமான மார்கழி திங்களில் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னு சொல்லியிருக்கா. எட்டாவது பாசுரம் கீழ்வானம் வெல்லென்று பாடி பறை கொண்டு. பத்தாவது பாசுரம் நோற்று சுவர்க்கம் போற்ற பறை தரும் புண்ணியனால். பதினாறுலையும் அரபரமாயன் மணிவண்ணன் சொல்றா. இருபத்தி நாலுல அன்று உலகமளந்தாய் பாசுரத்துல என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான். இருபத்தி அஞ்சாவது பாசுரமான ஒருத்தி மகனாயில உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில், அங்கேயும் பறை தருதியாகில் சொல்றார். இருபத்தி ஆறு மாலைய மணிவண்ணால சால பெரும்பறையே. இருபத்தி ஏழு கூடார வெல்லும் சீர்ல உந்தன்னை பாடி பறை கொண்டு. இருபத்தி எட்டு கறவைகள் பின் சென்ற இறைவா நீ தாராய் பறை. இருபத்தி ஒன்பது இன்றைய பாசுரம், இன்றைய தின பாசுரங்கள்ல சிற்றம் சிறுகாலையில இற்றை பறை கொள்வான்றார். நாளைய பாசுரமான வங்கக்கடல்களை இதுலையும் அங்கப்பறை கொண்ட வார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த ரெண்டு பறை மட்டும்தான் இந்த அடிக்கக்கூடிய வாத்தியம். சால பெரும்பறையே, என்னென்ன பொருள் உபகரணம் வேணும்னும் போது அந்த பறையை சொல்றா. உன் தன்னை பாடி பறை கொண்டு நீ கொடுத்த அந்த முரசை எடுத்துட்டோம் அப்படின்ற சொல்லும் போதும் அந்த முரசு அடிக்கக்கூடிய வாத்தியத்தை சொல்றா. மற்ற எல்லா இடங்களிலும் அவள் சொல்லக்கூடிய அந்த பறைங்கிறதுல உள்பொருள் வேறாக இருக்கின்றது.
ஏன் அதை பயன்படுத்தினால்ன்றதை பார்க்கறதுக்கு மகாபாரதத்திலிருந்து ஒரு சரித்திரத்தை பார்க்க வேண்டியுள்ளது. துரியோதனன் அவன் என்ன பண்றான், பாண்டவர்களுக்கு அவர்களை ஒரு அரக்கு மாளிகையில் அடைத்து தீயிட்டு எரிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறான். அதற்குண்டான ஏற்பாடுகள் அனைத்தும் ஆகிவிட்டது. இப்போ பாண்டவர்கள் அந்த அரக்கு மாளிகையில தங்க போறா. விதுரருக்கு நன்னா தெரிஞ்சிடுத்து. விதுரன் துரியோதனன் பக்கலில் இருக்கின்றான். நேரா போய் இதை வெளிப்படையாக கூறவும் முடியாது. அதே நேரத்தில் விதுரன் தெரிவிக்காமல் இருக்க முடியவில்லை. அப்போ பாண்டவர்களை பார்த்து நாலு வார்த்தை விதுரன் கூறுகிறான். என்ன நாலு வார்த்தை அப்படின்னா, எதிரியின் திட்டத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்பவன் ஜெயிப்பான். எதிரியோட திட்டம், நம்ம ஒரு நமக்கு எதிரிகள் யாரோ இருக்கான்னா அவர்களுடைய திட்டத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்பவன் ஜெயித்து விடுவான் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, இரும்பாலான ஆயுதத்தை விட கொடிதான ஒரு ஆயுதம் உண்டு. இரும்பை விட ஒரு கொடிதான ஆயுதம் இருக்கு அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய காட்டு தீ வந்தாலும் ஒரே ஒரு விலங்கு மட்டும் தப்பித்து விடும். காட்டு தீ பிடிச்சி எரியறது, அந்த காட்டுலயும் ஒரே ஒரு விலங்கு மட்டும் நன்னா தப்பிச்சுக்கும். நடு ராத்திரியிலும் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தமே இல்லாம எதேதோ சொல்றார். எதிரியின் திட்டத்தை முன்கூட்டியே ஜெயிச்சு தெரிஞ்சுட்டா ஜெயிக்கலாம். இரும்பாலான இது ஆயுதத்தை விட கொடிதான ஆயுதம் ஒண்ணு இருக்கு. எவ்வளவு பெரிய காட்டுத்தீ வந்தாலும் ஒரு விலங்கு மட்டும் தப்பிச்சிடும். நடு ராத்திரியிலையும் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். துரியோதனன் பார்த்தான், என்ன இது குழப்புறார்? ஒரு வாத்தியார்லாம் நன்னா நடத்திட்டு இருப்பார், ஒரு வகுப்புல அழகா நடத்திட்டு இருப்பார். ஆனா ஒரு சில மாணவர்கள் என்ன நினைப்பா, அவருக்கு எப்ப ஏற்கனவே புரியாது, இதே மாதிரிதான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரி துரியோதனன் என்ன நினைச்சான், இந்த விதுரனுக்கு வேற வேலையே இல்லை, எதையோ சொல்லிட்டே இருப்பான் இவன், இவன் சொல்றது ஒண்ணும் புரியாது அப்படின்னு நினைச்சான். ஆனா புரி புரிந்து கொள்ள வேண்டியது யார்? தர்மபுத்திரன். அவனுக்கு புரிஞ்சிடுத்து. என்ன சொன்னான்? பயங்கரமான, அதாவது எதிரியின் திட்டத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்பவன் ஜெயிப்பான். எதிரி வந்து ஏதோ சூழ்ச்சி பண்ணியிருக்கான், அந்த சூழ்ச்சியை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்றத சொல்லியிருக்கார். அடுத்ததா, இரும்பாலான ஆயுதத்தை விட கொடிதான ஒரு ஆயுதம் என்னது? அது? தீ. இரும்பு வந்து நல்லா பலமானது, கொடுமையானது, அதை அடிச்சு அந்த ஆயுதங்களை கொண்டு எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனா அதே நேரத்துல அதை விட கொடிதாக இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம்னு பார்த்தோம்னா தீ. ஏன்னா தீயை வச்சு அந்த இரும்பையே உருக்க முடியும். அப்படிப்பட்ட கொடிதான ஒரு ஆயுதம் என்னன்னா தீ தான்.
இது இரண்டாவதாக அவர் கொடுத்த தகவல். முதல்ல என்ன சொல்றார்? எதிரி, அதாவது துரியோதனுடைய திட்டத்தினை தெரிந்து கொள், உன் அரக்கு மாளிகை அடைக்கிறான், ஏதோ திட்டம் வைத்திருக்கிறான். இரண்டாவது, இரும்பை விட கொடிய ஆயுதமான தீயை வைத்து ஏதோ பண்ண போறான், பார்த்துக்கோ. மூன்றாவது, பெரிய தீ வந்துடுத்து, அந்த தீ வந்தா என்ன பண்ணணும்? அதுல இருந்து ஒரே ஒரு விலங்கு மட்டும் தப்பிக்கும். எந்த விலங்கு? எலி. எலி என்ன பண்ணும்? வலை தோண்டி அந்த பூமிக்கு அடியில போயிடும், அதனால தப்பிச்சிடும். அதை வந்து நீ வந்து சரியாக புரிந்து கொள், ஏன்னா தீ வரும்போது நீ அப்படிதான் தப்பிச்சு போகணும் அப்படின்னு அதுக்காக சொல்றார். நடுராத்திரியில் நட்சத்திரங்கள் வழிகாட்டும். ஏன்னா நடுராத்திரி இருட்டு, க நடு காடு, உனக்கு என்ன ஏதுன்னு தெரியாது. அப்ப நட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு நீ செல்லலாம். இப்படி சொல்லி அந்த அரக்கு மாளிகையில் அவர்கள் மாண்டு விடாமல் இருப்பதற்காக ஒருவித அவருக்கு க்ளூ கோட்வேர்ட்ல சொல்லி கொடுத்தார். அதை கொண்டு பாண்டவர்கள் தப்பி பிழைத்தன அப்படிங்கிறது காட்டப்படுறது. அந்த மாதிரிதான் இங்கு ஆண்டாளும் பறை பறை அப்படின்னு ஒருவித சொல்லை கொண்டு உட்பொருளை ஏதோ கற்பிக்கிறாள். இங்கு கேட்ட அவள் பறை இந்த பாசுரத்தில் சிற்றம் சிறுகாலையில் தெளிவாக குறிப்பிடுகின்றாள். என்ன வேணும், என்ன பறை வேணும்? பறைன்னு நான் எதை கேட்கிறோம்? ஏற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. என்ன பண்ணணும்? நாங்க உனக்காகவே, உனக்கு மட்டுமே ஆட்சி பய உன்னை கைங்கரியம் செய்ய வேண்டும். அந்த கைங்கரியத்தினை எனக்கு கொடுக்க வேண்டும், எங்கள் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். இது என்ன, இதை வெளிப்படையா கேட்டிருக்கலாமே அப்படின்னா வெளிப்படையா கேட்க முடியாது. எதற்காக அங்க நோன்பு இருக்கிறார்கள்? மழை வர வேணும் அப்படின்றதுக்காக நோன்பு இருக்கா. இப்போ இங்க பெண்கள் ஏற்கனவே பார்த்தோம், அவர்களை நிலவரையில் அடைத்து வைத்திருந்தார்கள். இப்போ நிலவரையில் அடைத்து வைத்திருந்தவர்கள் இப்போ பெரியவர்களே பார்த்து அந்த நோன்பிற்காக அனுப்புகின்றார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அப்படி இருக்க அவர்களிடம் நேரடியாக சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் ஆண்டாள் பறை என்பதை தனக்கு, அதாவது கண்ணனெம்பெருமானுக்கு கைங்கரியத்தினையே வேண்டுகின்றாள். மேலும் எங்க கைங்கரியத்தை சொல்லலையே, அவன் எல்லாருமே என்ன பண்ணா, கண்ணனெம்பெருமானை அடைய வேண்டும், அவனை திருமணம் புரிந்து கொள்ள வேண்டும் தானே சொன்னா. அப்ப எப்படி இதுல வந்து கைங்கரியம்னு திடீர்னு வந்தது அப்படின்னு கூட கேட்கலாம். குற்றேவல் அப்படிங்கிறதுல அந்த திருமணம் அதையும் சேர்த்து நான் உங்களையும் அடைய வேண்டும், நான் உங்களை அடைந்து கைங்கரியத்தினை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க உட்பொருளா சொல்லப்பட்டது. ஆண்டாள் ஒவ்வொரு இடத்திலும் பறை என்று சொல்லியது கைங்கரியம். அதுவும் கண்ணனெம்பெருமானை திருமணம் புரிந்து அதன் அதன் பிறகு கைங்கரியம் எல்லா ஏற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் கைங்கரியம் செய்ய வேணும் அப்படிங்கிறத இந்த பறை அப்படிங்கிற அந்த வார்த்தையில அழகா குறிப்பிடுறா. அந்த குற்றேவல் அப்படின்றதுக்கு என்ன பொருள் என்பதை ஆண்டாளே தெரிவிக்கின்றாள்.
aandaal தன்னுடைய நாச்சியார் திருமொழியில் கொம்மை முளைகள் இடர்தீர கோவிந்தற்கோர் குற்றேவல் இம்மை பிறவி செய்யாதே இனிப்போய் செய்யும் தவந்தானென். அதாவது இந்த இடத்துல குற்றேவல், எப்படிப்பட்ட குற்றேவல்? கொம்மை முளைகள் இடர்தீர கோவிந்தற்கோர் குற்றேவல். அப்போ குற்றேவல் என்பதில் கண்ணனெம்பெருமானுடன் சேர்த்தியாக இருக்க வேண்டிய, கண்ணனெம்பெருமானுடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய அந்த அதையும் சேர்த்தே aandaal குறிப்பிடுகின்றாள் என்பதை தெளிவாக ஆண்டாளே காட்டுகின்றாள். ஆக பறை என்பது கண்ணனெம்பெருமானை அடைந்து கண்ணனெம்பெருமானுக்கு எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்குமாக அவன் எழக்கூடிய ஒவ்வொரு பிறவியிலும் அவனுக்கு கைங்கரியத்தினை செய்ய வேண்டும். மகாலட்சுமி போல் ஒவ்வொரு பிறவியிலும் அவனுடன் சேர்ந்தே இருக்க வேண்டும் என்பதையே அழகாக aandaal கண்ணனிடம் வேண்டுகின்றார். அதையே நாம் அனைவரும் பிரார்த்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம்.